நமக்கு வெக்கேஷன் வந்ததுன்னா நம்ம ஒரு ட்ரிப் பிளான் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இங்க போர் அடிச்சிருச்சு, அதனாலதான் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற ஒரு சிலருடைய எண்ணங்களாகவும் பேச்சுக்களாகவும் இருக்குங்க. ஆனா அவருடைய ஒவ்வொரு பயணங்களும் இந்தியாவுடைய பாதுகாப்புக்கும் பொருளாதாரத்துக்கும் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத இப்ப சமீபத்துல வந்து இலங்கைக்கு வந்து பயணம் மேற்கொண்டாருங்க. அதை பத்தி நான் ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். நீங்களே இறுதியில பயணங்கள் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இலங்கையின் ஒரு பகுதியான திரிகோணமலை பகுதியில் இந்தியா எரிசக்தி நிறுவனம் நிறுவறதுக்கான ஒப்பந்தம் கையெழுத்திட்டு இருக்காங்க. இது இந்தியா இலங்கை அப்படின்னு பாக்குறத விட இந்தியா இலங்கை சீனா அப்படின்னு பாக்கலாங்க. சீனா ஏற்கனவே இலங்கையின் ஒரு பகுதியான அம்பாந்தோட்டை துறைமுகத்தை கிட்டத்தட்ட வந்து 99 ஆண்டுகளுக்கு லீஸுக்கு எடுத்திருக்காங்க. ஸோ அந்த பகுதியில் எரிசக்தி நிறுவனமும் நிறுவப்பட்டிருக்குங்க. அது முழுக்கவும் வந்து சீனாவோட கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப அந்த பகுதியில் அந்த துறைமுக பகுதிகளில் வந்து உளவு கப்பல்கள் வரதா தகவல்களும் வருதுங்க. அது இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு சரி கிடையாது. ஸோ இலங்கையின் ஒரு பகுதியில வந்து இந்தியா ஆதிக்கத்தை செலுத்தினால் மட்டுமே வந்துட்டு ஸோ நம்மளுடைய பாதுகாப்பு மேலும் வந்து உறுதி செய்யறதுக்கான ஒரு வழிங்க. ஸோ அதை தான் பிரைம் மினிஸ்டர் பண்ணியிருக்காரு. இதுல கிட்டத்தட்ட 7 ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுச்சுங்க. தமிழக மீனவர்களை பற்றிய பேச்சுக்களும் அங்க இருந்தது. மீனவர்களை மனிதாபிமானமாக நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரைம் மினிஸ்டர் வந்து கோரிக்கையும் வச்சாருங்க. 4 ஒப்பந்தங்கள் பொதுவானது. பொது சுகாதாரம், டிஜிட்டல் உட்கட்டமைப்பு, வர்த்தக மேம்பாடு, இருதரப்பு நட்பு. பாதுகாப்பு ஒப்பந்தம் 1980 இறுதியில் அமைதிப்படை தாக்கத்துக்கு அப்புறம் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் இந்த பாதுகாப்பு ராணுவம் இதுக்கான எந்த ஒரு ஒப்பந்தமும் கிடையாதுங்க. நீண்ட நாளுக்கு அப்புறம் இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுது. ஸோ இலங்கையின் கிழக்கு மாகாணம் வந்து மேம்படுத்துறாங்க. ஸோ இந்த பகுதியில வந்து அதிக தமிழர்கள் வசிக்கிறாங்க. ஸோ இந்த ஒப்பந்தமும் வந்து கையெழுத்திடப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பயணத்திலும் வந்து நம்மளுடைய பாதுகாப்பும் பொருளாதாரமும் வந்து மேலும் மேலும் உயர்ந்துகிட்டு தாங்க வரும். இந்தியாவுடைய பெருமை உலக நாடுகள் மத்தியில வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னா மறுக்காம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுடைய பங்கு வந்து மிக மிக முக்கியமானதுங்க. ஸோ உங்ககிட்ட யாராவது ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா ஸோ ஒவ்வொரு பயணத்திலையும் பல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத கன்வே பண்ணுங்க.